வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, இப்போ நடைமுறையில அந்த ட்ரிபிள் சிக்ஸ் இந்த ஒரு நடைப்பயிற்சி வந்து இப்போ பிரபலமா வந்து கொண்டு இருக்கின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல நம்ம பெரும்பாலும் நடைப்பயிற்சி செல்லும் பொழுது முக்கால் மணி நேரம் நடைப்பயிற்சி என்பது பொதுவாக செய்யக்கூடிய ஒரு இயல்பான ஒரு நிலைன்னு பார்க்கலாம். அதாவது ஒரு ஆறு மணிக்கு அந்த ஒரு நேரத்துல, அதே போல மாலை நேரம் இது போல ஒரு அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் நடைப்பயிற்சி என்பது பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நடைப்பயிற்சி செல்லும் பொழுது நம்மளுடைய உடல்ல இருக்கிற அங்கம் என்பது புத்துணர்ச்சி அடையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல நம்மளுடைய பிபியும் சரி, நம்மளுடைய இருதயம் பலம் பெறக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கலாம். ரத்த ஓட்டம் என்பது சீராக்கப்படுகிறது. நம்முடைய உடல் பருமன் என்பது கட்டுப்பாட்டில் வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது நம்ம நடைபயிற்சி செல்லும் பொழுது பல விதத்துல நம்முடைய உடல் என்பது வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம கண்டறிகின்றோம். இதுல இந்த ட்ரிபிள் சிக்ஸ் உண்டான ஒரு விளக்கம் என்று பார்க்கும் பொழுது இத மூணு பிரிவா நம்ம பார்க்கலாம். ஆறு ஆறு ஆறு. அதாவது நம்ம நடைபயிற்சி செல்வதற்கு முன்பாக ஒரு ஆறு நிமிடம் என்பது உடலை தளர் வைக்கக்கூடிய பயிற்சிகள் செய்வது நல்லது. இதுல ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ் பார்க்கும் பொழுது நம்மளோட உச்சி முதல் பாதம் இருக்கின்ற அனைத்து உறுப்புகளுக்கும் ஒரு ஓய்வு தரக்கூடிய ஒரு பயிற்சி நம்ம செய்வது நல்லது. இது போல பயிற்சிகள் செய்யும் பொழுது நம்ம அந்த நடைப்பயிற்சி என்பது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம ஃபிளெக்சிபிலிட்டி வரக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். அதாவது நம்மளுடைய கால்களுக்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய வார்ம் அப் எக்ஸசைஸ் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல பயிற்சியாக பார்க்கலாம். ரெண்டாவது, அந்த நடைப்பயிற்சி செய்வதற்கு முன்னால் இது போல ஒரு ஃபிளெக்சிபிளா செய்யும் பொழுது பயிற்சிகள் உங்களுக்கு எது முடிகிறதோ அந்த பயிற்சி என்பது தாராளமாக செய்யலாம், தவறு என்பது கிடையாது. அடுத்த ஆறு என்பது பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ஆறு வேலைகளாக நடக்கலாம். உதாரணத்துக்கு காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்மளுடைய அத்தியாவசிய தே தேவைகளுக்காக நடக்கின்ற ஒரு ஸ்தானமாக எடுத்துக்கலாம். ஒரு ஆறு நிமிடங்கள் நடக்கலாம், தவறு இல்லை. ஆறு வேலைகளாக பிரித்து கொண்டு ஆறு நிமிடங்கள் என்பது நடக்கலாம். அதாவது அந்த ஒரு ஒரு கான்செப்டா நம்ம எடுக்கும் பொழுது அந்த ஆறு வேலைகள் என்பது ஒரு ஒரு வேலைகளும் ஆறு நிமிடங்கள் என்பது நடக்கலாம் தாராளமா. காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா தாராளமா ஒரு நாற்பது நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் என்பது உங்களுடைய கால்குலேஷன் என்பது வந்துடும். இது போல ஒரு பயன்பாட்டில் நம்ம எடுக்கலாம். முக்கால்வாசி நம்ம ஆஃபீஸில் நடக்கும்பொழுது அந்த செப்பல் என்பது பயன்படுத்துவோம், தவறு என்பது கிடையாது. நம்ம நார்மலாக நடக்கும் பொழுது உங்களுடைய இடம் தூய்மையாக இருக்கு அப்படின்ற ஒரு பட்சத்துல காலையில நம்ம நடக்கிறோம், இடம் தூய்மையாக இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது வெறும் காலோட நடப்பது என்பது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். முடிந்த அளவுக்கு காலையில நீங்க நடக்கும் பொழுது, நீங்க டயபெட்டிக் பேஷண்டா இருக்கீங்க, என்னுடைய அல்சர் ப்ராப்ளம் இருக்குன்னா ஏதாவது கொஞ்சம் லைட்டா நீங்க அதாவது பழங்கள் எடுத்த பிறகு நடைப்பயிற்சி செய்வது என்பது நல்லது. இது வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயன்பாடா நம்ம அதில் பார்க்கலாம். இது போல நடைப்பயிற்சி செய்யும் பொழுது, அதாவது நம்ம ஒரே நேரத்துல ஆறு கிலோமீட்டர் நடக்க முடியுமா என்பது எல்லாருக்கும் பொருந்துமான்றது சந்தேகத்துக்கு உண்டான ஒரு விஷயம். அதே போல வெயில் காலத்திலையும் சரி, இல்லை குளிர் காலத்திலையும் சரி, ஒரு சிலருக்கு அந்த உடம்புடைய தாக்கம் மாறுபடும். அதே போல நடக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸும் எல்லாருக்கும் ஒரே போல இருக்குமானா அது ஒரு சிலருக்கு மாறுபாடுகள் வரும். அதே போல நம்ம வாக்கு என்பது பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய அந்த நிலை, ஒவ்வொருத்தரும் வேகமா நடக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு சுபாவம் இருக்கும், ஒவ்வொருத்தரும் மெதுவா நடக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். உங்களுடைய உடலுக்கு தகுந்தாற்போல் உங்களால எந்த அளவுக்கு நடக்க முடியுமோ அந்த அளவுக்கு நடந்தாலே போதும். நான் எட்டு கிலோமீட்டர் நடக்கணுமா இல்லை ஆறு கிலோமீட்டர் நடக்கணுமான்ற ஒரு கோட்பாடு இல்லை. ஒரு முக்கால் மணி நேரம், இது பொதுவாக நம்ம ஒரு அரை மணி நேரம் நடக்கிறோம்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு நடக்க முடிகிறதோ அந்த அளவுக்கு நடங்க, தவறு இல்லை. அரை மணி நேரம் நடந்தீங்கன்னா கூட பரவாயில்ல. ரெண்டு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான் என்னால் நடக்க முடியுது அப்படின்னா தாராளமா செய்யலாம், தவறு என்பது கிடையாது. உங்களுடைய உடல் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால உடல் பருமன் அதிகமா இருக்கக்கூடிய நேரங்களில ஃபர்ஸ்ட் அதற்கு தகுந்த போல் உங்களுடைய வேற எதனா பிரச்சனைகள் இருந்தால் அதற்குண்டான மருத்துவம் எடுத்த பிறகு நடைபயிற்சி செய்வது என்பது நல்லது. மூட்டுல எனக்கு அதிகமான பிரச்சனை இருக்குன்னா அதுக்குண்டான சிகிச்சைகள் மேற்கொள்வது நல்லது. மெதுவா நடங்க, உங்களால் எந்த அளவுக்கு முடிகிறதோ அந்த அளவுக்கு நடங்க போதும். மத்தவங்க வேகமா நடக்கிறாங்க என்பதுக்காக நம்மளும் வேகமா நடக்கணுமான்றது உங்களுடைய உடம்பு ஒத்துழைக்காது ஒரு சிலருக்கு. அதனால தேவையான அளவு தேவையான நேரம் நடப்பது என்பது மிக நல்லது. நடைபயிற்சி அனைவருக்கும் முக்கியமான ஒன்று நம்ம பார்க்கலாம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் என்னால் நடைபயிற்சி செய்ய முடியல அப்படின்னா சைக்கிளிங் தாராளமா செய்யலாம். அதனால எந்த பயிற்சி முடிகிறதோ, நான் ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்றேன், இல்லை யோகா பண்றேன், இல்லை சைக்கிளிங் பண்றேன், இல்லை ஸ்விம்மிங் பண்றேன், ஏதோ ஒரு பயிற்சி என்பது அத்தியாவசியமா ஒரு முக்கால் மணி நேரம் என்பது செலவழிப்பது என்பது நல்லது. அந்த முக்கால் மணி நேரம் செலவழிக்கும் பொழுது வேர்வை என்பது எந்த அளவுக்கு சிந்தப்படுகிறதோ அந்த அளவுக்கு நல்லது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த ட்ரிபிள் சிக்ஸ் வாக்கிங் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம்தான், தாராளமா பயன்படுத்தலாம். இது அனைவரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது நடைபயிற்சி செய்வதற்கு முன்பாக ஒரு ஆறு நிமிடம் உங்களால உடற்பயிற்சி என்பது தாராளமா செய்யலாம். ஒரு ஆறு நிமிடம் நடைபயிற்சி என்பது இரண்டாவது சப்ஜெக்ட். மூன்றாவது ஆறுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வேலைகளாக காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு ஆறு வேளைகளாக ஆறு நிமிடம் நடப்பது என்பது மிக சிறந்த ஒரு யுக்தியாக பயன்படுத்தலாம். இந்த நடைபயிற்சி பயன்படுத்துவதனால உங்களுக்கு அந்த நாற்பத்தஞ்சு நிமிடம் நடைபயிற்சியில் ஏற்படுகின்ற நன்மை என்பது தாராளமாக இதில் கிடைக்கும். இதை பயன்பாட்டில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதனால எந்த தவறும் உங்களுக்கு கிடையாது. நன்றி, வணக்கம்.